தமிழ்நாடு முழுவதும் அரசு போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் பெரும்பாலான இடங்களில் அனைத்து பேருந்துகளும் வழக்கம் போல் இயங்கி வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அனைத்து பணிகளையும் பேருந்துகள் வழக்கமான நிலையில் இயங்கி வரும் நிலையில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திற்கு திடீரென வருகை தந்தார். அரசு பேருந்து பணிமனையை பார்வையிட்ட பின்னர் பேருந்து நிலையத்தில் நின்றிருந்த அரசு போக்குவரத்து பேருந்தில் ஏறி பயணிகளிடம் குறைகளையும் கருத்துக்களையும் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், தமிழ்நாடு முழுவதும் முதல்வர் உத்தரவின் பேரில் பொதுமக்கள் சிரமமின்றி பயணம் செய்யும் வகையில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டேன். விழுப்புரம் கோட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு பேருந்துகள் முறையாக இயங்கி வருகிறது. பொதுமக்கள் அச்சமின்றியும் வழியில் தங்குதடை இல்லாமல் பேருந்து பயணம் செய்வதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் நலன் கருதி தேவைப்படும் இடங்களில் மட்டும் தற்காலிக ஊழியர்களை நியமித்து பேருந்துகளை இயக்கி வருவதாகவும், தமிழகம் முழுவதும் இருபதாயிரம் பேருந்துகள் ஓடும் நிலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக விபத்துகள் நடைபெறுவது முக்கியமான ஒன்றுதான் எனவும், போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் போக்குவரத்து ஊழியர்களிடம் அரசு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களிடம். காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, ஒன்றிய குழு பெருந்தலைவர் மலர்கொடி குமார் யுவராஜ், ஒன்றிய செயலாளர் பி எம் குமார், மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்ச்செல்வன், துணை செயலாளர் முத்துச்செல்வம், பகுதி செயலாளர் வெங்கடேசன், தசரதன் சந்துரு, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் சுரேஷ், விஸ்வநாதன், மல்லிகா ராமகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி யுவராஜ், எம் எஸ் சுகுமார், போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைப்படி தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்களுக்கு சிரமம் இல்லாமல், இடைஞ்சல் இல்லாமல் பேருந்துகள் இயக்கம் இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் ஆய்வு செய்வதற்காக இன்றைக்கு காஞ்சிபுரம் வருகை தந்தேன். விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழகத்தின் உட்பட்ட காஞ்சிபுரம் மண்டலத்தில் எல்லா பேருந்துகளும் வழக்கம் போல் இயங்குகிறது. முன்னூற்றி அறுபத்தைந்து வழக்கமான பேருந்துகளும் ஏழு கூடுதல் பேருந்துகள், ஸ்பெஷல் பேருந்துகளும் இன்றைக்கு இயக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த பேருந்தை ஆய்வு செய்தபோது எல்லோருமே எங்கேயும் பேருந்துக்காக நிற்காமல் தடங்கள் இல்லாமல் வந்திருக்கிறோம் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் பேருந்துகள் எந்த விதமான சுணக்கமும் இல்லாமல் செல்லும். இந்த போக்குவரத்து எந்த விதத்திலும் தடைபடாமல் மக்கள் பாதிப்பில்லாமல் பயணம் செய்யலாம். பொங்கல் நேரத்தில் கூடுதலாக பொதுமக்கள் பொங்கல் திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். அதற்காக கூடுதலாக அந்த வசதிகள் செய்து தரப்பட வேண்டிய அந்த ஏற்கனவே சென்னையிலிருந்து எல்லா பகுதிகளுக்கும் இயக்கப்படுகின்ற பேருந்துகளுடைய எண்ணிக்கையும் அறிவித்திருக்கின்றோம். அந்த பேருந்துகளும் செயல்படும். அதே போல் கிராமப்புறங்களுக்கு கிராமப்புறத்து மக்கள் தான் பெரும்பாலும் பொங்கலை மிக சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். அவர்கள் நகரத்திற்கு வந்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்வதற்கான அந்த அத்தனை பேருந்துகளும் இயங்கும். இதில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது.
இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள்ல பெரும்.